வணக்கம் மந்திரம் படிக்கும் சொந்தங்களுக்கு நாங்க இப்ப பார்க்க போறது வசிய தாயத்து எப்படி செய்வது. வசிய தாயத்து மந்திரம். ஓம் மூலமந்திரம். ஓம் ரீம் ஐயும் கிளியும் ஔவும் சௌவும் சரஹணபவ 108 முறை. இந்த எந்திரத்தை செம்பு தகட்டில் எழுதி எந்திரத்தின் பின்புறமாக வில்வ மரத்தின் வேர் வைத்து பிரேம் செய்து கொள்ளவும். பிறகு தர்ப்பை ஆசனத்தில் கிழக்கு முகமாக இருந்து இடது கையில் ருத்ராட்ச மாலை வைத்து கொண்டு ஞாயிற்றுக்கிழமை முதல் 8 நாட்களுக்கு தினமும் 1008 உருசெபித்து வர மந்திரம் சித்தியாகும். இதற்கு படையல் தேங்காய் பழம் வெற்றிலை பாக்கு அவல் பொரி கடலை வெல்லம் சர்க்கரை பொங்கல் சுண்டல் வடை பாயாசம் பழ வகைகள் பால் தேன் தினை மாவு வைத்து நெய் விளக்கேற்றி கற்பூர தூப தீப ஆராதனையோடு ஜெபிக்க வேண்டும். பிறகு யாருக்கு வசியம் செய்ய வேண்டும் என்றாலும் யந்திரத்தில் பெயர் எழுதி 108 உரு ஜெபித்து அதனுடன் சர்வதேவதா வசியமை வில்வ மரத்தின் வேர் சிறிது சேர்த்து சுருட்டி தாயத்துக்குள் அடைத்து கொடுக்கவும்.